ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்படுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் பண்ணுறது எல்லாமே பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை இந்த வீடியோ பதிவை பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு அடுத்தது வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதலையும் நீங்கள் ஏற்படுத்த வண்ணம் இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது நம்ம ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஒன்பதாவது வீடாகவும் குரு குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிவில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்க போதுங்க. ஆறு கிரகவுடைய பயிற்சியுடைய காலத்தில் வெற்றி கிடைக்குமா, வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆறு கிரகமுடைய பயிற்சியை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குங்க. இந்த ஆறு கிரகங்களுடைய அடித்து நொறுக்க வருவது ருச்சக யோகம். இந்த ருச்சக யோகம் எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார் தனுசு ராசி என்பதற்கு? தனுசு ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கை நல்ல ஒரு சுபிட்சத்தையும் ஏற்படுத்த வண்ணம் இருக்குதுங்க. ராஜாவாக மாறும் காலம் இது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதனால் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் பாழாய்ப்படுத்தின இந்த வாழ்க்கை உங்களுக்கு மீள இருக்குதுங்க. வாழ்க்கை பா வாழ்க்கை என்பது ஒரு புரிதல், வாழ்க்கை என்பது மாற்றத்தை அள்ளி தர இருக்கிறார். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒன்றாக இருக்குதுங்க. அதிர்ஷ்டம் கதை தட்ட இருக்குதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோத இருக்குதுங்க. இது ஒரு இது அவர்களுக்கு மேம்பட்ட வருமானம் மற்றும் தொழில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். முதையார் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர இருக்குதுங்க. இந்த ஆண்டு புதிய வீடு வாங்கும் வாய்ப்பும் உள்ளதுங்க. தனியார் துறையில் பணிபுரிவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்க இருக்குதுங்க. அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடித்து காட்ட போறீங்க. உங்கள் உயர் அதிகாரியுடைய பாராட்டை பெற இருக்குங்க. இந்த வருடம் ஜூலை மாதத்திற்கு பிறகு வாகனம் பெற வாகனம் வாங்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவில் ஏற்ப ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு துணையுடன் பாகு அதாவது உங்களுடைய புரிதல் உண்டாக இருக்குதுங்க. உங்களிடையே அதி அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தும். தகவல் தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்கள் ஆண்டின் தொடக்கத்தில் புதிய தொழில் முதலீடுகள் செய்ய இருக்கீங்க. ஆண்டின் நடுப்பகுதியில் உள்ள நிதி நிலைமையை முன்னேற்றத்தை காண இருக்கீங்க. காதல் உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் இருக்குதுங்க. ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது உங்கள் அன்பை மேம்படுத்த இருக்குதுங்க. குழந்தை பெற வேண்டி காத்திருப்பவர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு குழந்தை தொடர்பான அதிர்ஷ்டமும் உங்கள் கூட இருக்குதுங்க.
அடுத்தது உங்கள் உத்தியோகம் தொழில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தஞ்சாம் ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு உத்தியோகம் தொழில் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார் தனுசு தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனியார் துறையில் உணவு ஏற்றுமதி துறையில் இருப்பவர்களுக்கு பதவிக்கு உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. பொதுத்துறையில் அரசு பணியாளருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் கிட்ட இருக்குதுங்க. ஜனவரியில் மாதத்தில் அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். தகவல் தொடர்பு தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு தங்களுடைய ஒதுக்கப்பட்ட பணிகளை திறம்பட முடிக்க போறீங்க. சக ஊழியருடன் இணைந்து பணியாற்றலாம். இரும்பு தொழிலில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் கீழ் பணிகளிடமிருந்து ஆதரவை பெற இருக்கீங்க. அவர்கள் பணிகளை முன்கூட்டியே முடிக்க உதவ செய்யுதுங்க இந்த காலகட்டம். உங்கள் கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் பொருளாதார வளர்ச்சியை பெற இருக்கீங்க. வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்களுக்கு சாதகமான கிரக நிலைகள் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. ஏப்ரல் மற்றும் ஜூன் மாதங்களில் பொறிய பொறியியல் துறையில் வல்லுநர்கள் தங்களுடைய வணிகத்தின் மூலம் கணிசமான லாபத்தை பெற இருக்கீங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் புதிய முயற்சிகளில் முதலீடு செய்ததால் அதிக லாபம் கிடைக்க இருக்குதுங்க. காதல் மற்றும் திருமணம் குடும்பஸ்தானம் பார்க்குறோம். இந்த காதல் திருமணத்தை பற்றி பார்க்கும்போது இந்த வருடம் காதல் உறவில் உள்ளவர்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்க போகிறதுங்க. நீண்ட காலம் காதல் உறவில் இருப்பவர்கள் திருமணம் முடிவதற்கு வாய்ப்பும் கிடைக்கிறதுங்க. பலர் வர வரங்களை பார்த்து சாதகமான வரங்கள் அமையாத அமையாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமைந்து திருமணம் நடப்ப நடைபெறுவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ஜனவரியில் நடுத்தர வயது திருமண தம்பதிகளிடையே தவறான புரிதல் இருக்க போகிறதுங்க. இது இரு இருதரப்பினும் சமரசம் செய்து கொண்டு தம்பதியின் நல்லிணக்கத்தை அடையிருக்காங்க. பிப்ரவரி மாதத்தின் காதல் உறவுகளை தம்பதிகளிடையான பிணைப்பை வலுப்படுத்தியும் ஒன்றாக மேற்கொள்ளப்படும் ஆன்மீக பயணங்கள் கூட்டாளியிடம் நெருக்கத்தையும் அதிகரிக்க வண்ணம் இருக்குதுங்க. மார்ச் மாதத்தில் ஆண்கள் தாமதமான திருமணங்களை முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. புதிதாக திருமணமான தம்பதிகள் வெளிநாடுகளுக்கு இன்ப இன்ப சுற்றுலா சென்று வர இருவருக்கும் காதல் அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் காதலர்கள் உணவகங்களில் பயணம் செய்து பல வகையான உணவுகளை அனுபவி அனுபவிக்க போகிறாங்க. மே மாதத்தில் வயதான திருமணமான தம்பதிகள் இடைவிடாத பிரச்சனை சந்திக்க நேரிட்டிருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலம் நல்லா இருக்குங்க. நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தனுசு ராசி என்பவர்கள் எப்படி இருக்க போகிறாங்க? பங்கு வர்த்தகம் மற்றும் அந்நிய செலாவணி முதலீடுகள் நல்ல லாபத்தை தர இருக்குதுங்க. மரப்பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனைகள் செய்வதில் ஈடுபட்டவர்கள் நல்ல வியாபார லாபத்தை காண இருக்கீங்க. அவனுடைய நிதி நிலைமை நிலையில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஜனவரியில் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டுங்க. பிப்ரவரியில் நிதி ஆலோசகர்கள் தங்களுடைய பதவிகளில் முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. பிப்ரவரி மாதத்தில் தகவல் தொழில்நுட்ப துறையில் வல்லுநர்களும் சிறந்த நிலையங்களை சமூக நிலையை காணலாம். மார்ச் மாதத்தில் உணவுத்துறையில் உள்ளவர்கள் வணிகர்கள் நிதி ஆதாயங்களில் உயர்வை காண இருக்கீங்க. ஏப்ரலில் உங்களுக்கு நிர்வாக பதவியில் இருக்கும் அரசு அதிகாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். மே மாதம் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்க அதிக செலவு செய்ய இருக்கீங்க. ஜூன் மாதத்தில் ஆடை உற்பத்தி தொழில் உள்ளவர்களுக்கு லாபம் அதிகம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் நீண்ட நாட்களாக போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வெற்றி அடையாத முடியாத அவர்களுக்கும் இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார் ஆராய்ச்சி மற்றும் அதனுடைய தொடர்புடைய படிப்புகளை தொடரும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்குதுங்க. ஆடம்பர கல்வியில் ஆரம்ப கல்வியில் இருப்பவர்கள் சிறந்து விளங்க இருக்கீங்க மற்றும் சகாக்கள் மத்தியில் தனித்து நிற்கலாம். ஜனவரி மாதத்தில் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனச்சிதறல்கள் சந்திக்க நேரம் இருக்குங்க. பார்த்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அற அதாவது அர்ப்பணிப்புடன் படிப்பது நன்மை தரும். பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும்போது மேல்நிலை பிப்ரவரி மாதத்தில் மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் தங்கள் இறுதி தேர்தல் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற இருக்கீங்க. மார்ச் மாதத்தில் இடைநிலை கல்வியில் உள்ள மாணவர்கள் பாடங்களில் தங்கள் ஆர்வத்தை மேம்படுத்த இருக்கீங்க. இது சிறந்த தேர்வு முடிவுகளும் வழிவகுக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் பொறியியல் மாணவர்கள் தங்களுடைய அறிவுசார் திறன்களில் அதிகரிப்பை காண இருக்கீங்க. இதன் விளைவாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க இருக்குதுங்க. மே மாதத்தில் இளங்கலை பொறியியல் மாணவர்கள் நண்பருடன் நல்ல உறவை உருவாக்க இருக்கீங்க. இது அவருடைய படிப்பில் வெற்றி பெற உதவ இருக்குதுங்க. தகவல் தொழில்நுட்ப மாணவர்கள் தங்களுடைய தேர்வில் சிறப்பாக செயல்படலாம். அதாவது வெளிநாடுகளில் முதுநிலை பொறியியல் படித்த மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க போகிறாங்க. நுண்ணுயிரியல் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆராய்ச்சியில் வெற்றி பெற இருக்கீங்க. முனைவர் பட்டங்களை பெற இருக்கீங்க. உயிர் வே அதாவது உயிர் வேதியியல் படிக்கும் மாணவர்கள் உலகளாவிய அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஆண்டாக அந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. புதிய கண்டுபிடிப்புகளுக்கு செய்யலாம். நீங்கள் வெளிநாட்டில் படிக்கும் இளங்க வெளிநாட்டில் படிக்கும் இளங்கலை பொறியியல் மாணவர்கள் தங்களுடைய படிப்பை முடித்தவுடன் வேலை வாய்ப்புகளை பெற இருக்கீங்க. அரசு வேலைகளாக போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகும் மாணவர்கள் ஜூன் மாதத்தில் கவனம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களுக்கு ஜூன் மாதத்தில் கவனம் செலுத்தி ரொம்ப படிக்க நல்லது. சிக்கல்கள் சந்திக்க நேரிடும். தினசரி தியானம் செய்யும்போது கவனத்திறனை பராமரிக்க உதவ இருக்குதுங்க. ஆரோக்கியம் முடிக்க போகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆரோக்கியம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்க போதுங்க. ஜனவரியில் அஜீரணம் மற்றும் சிறு உபாதைகள் போன்ற சாத்தியமான பிரச்சனைகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிதும் கவனம் தேவைப்படும். வழக்கமான உணவு மற்றும் உடற்பயிற்சியை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உதவும் இருக்குதுங்க. பிப்ரவரியில் கண்கள் மற்றும் காதுகள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டில் உள்ள பெரியவருடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கும். முறையான மருத்துவ சிகிச்சை இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுங்க. இளைஞர்கள் மார்ச் மாதத்தில் கழித்து அதாவது மற்றும் கழுத்து மற்றும் தோள்பட்டையை உங்கள் வலி அதிகரிக்குங்க. எனினும் மருந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை குறைக்க முடியும். ஏப்ரல் மாதத்தில் நடுத்தர வயதுடைய செரிமான பிரச்சனை சந்திக்க நேரிடுங்க. எனவே உணவிலும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. எண்ணெய் மற்றும் வறுத்த உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்குங்க. நேயர்களே, இதில் மூன்று நட்சத்திரங்கள் பலன் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம், அதாவது மூலம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இதனால் வரைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி வாகை சூட முடியவில்லையே என்று ஏங்கி வந்த காலகட்டத்தில் வெற்றி வாகை சூடுவதற்கான ஒரு ஏற்ற காலமாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் இதுவரைக்கும் இல்லாத மாற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்வில் வருமோ வர இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வீட்டில் தாய் தகப்பன் கொஞ்சம் உடல் அக்கறை செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதை பேசுறது நல்லதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கு ஏற்றதல்ல. உங்களுடைய வாழ்வில் பல விஷயங்கள் பல நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் பார்க்கும்போது பூராடம் இது நாள் வரைக்கும் வெளிநாடுக்காக காத்து காத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டம் வெளிநாடுகள் வேலை வாய்ப்பு கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு போவதற்கான செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் புலம்பல் மட்டும் அதிகமாக இருந்திருக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு மூணாவது நட்சத்திரம் உத்திராடம். வாழ்க்கையில் எல்லாமே எல்லா விஷயத்தையும் எல்லா எல்லாருக்கும் எல்லாம் நடக்குது, நமக்கு மட்டும் நடக்கவில்லை என்று இயங்கியவர்களும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக மாற இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் மாற்றங்களும் வாழ்வினுடைய ஏற்றங்களும் அதிகரித்த வண்ணம் இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உடல் உபாதைகள் பிரச்சனை இருக்குது, அது குறைய இருக்குதுங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு மரியாதை மதிப்பு மரியாதை என்று இயங்குகிற இந்த காலகட்டம் மதிப்பு மரியாதை அதிகரித்த வண்ணம் இந்த ஆண்டு இருக்குதுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. என்ன நேயர்களே, இதுவரைக்கும் தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய பலன்கள் தெரிந்து கொண்டு அல்லவா? மீண்டும் உங்கள் பரிகாரத்தை பொறுத்தவரையில் வியாழக்கிழமைகளில் வீட்டில் உள்ள சிறிய காமதேனு படத்திற்கு தீப தூப வழிபாடு செய்வது நல்லது. ஏழை மாணவர்களுக்கு வஸ்திர தானம் செய்வது தன நிலையை உயர்த்தும். அடுத்தது சிறிய யானை சிலையை தொழில் செய்யும் இடத்தில் வைப்பது தொழிலில் லாபத்தை கொடுக்க இருக்குதுங்க. தங்கள் வீட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்வதும் செய்து வருவதும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த சாதகம் இந்த வருஷத்தில் சாதகமான மாதங்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி, பிப்ரவரி, March, June, September, October, December ஆகிய மாதங்களிலும், சாதகமற்ற மாதங்கள் சொல்லக்கூடியது April, May, July, August, November மாதங்களும் உங்களுக்கு சாதகமற்ற மாதங்களாக இருக்குதுங்க. இந்த நேயர்களே, இதுவரைக்கும் தனுசு ராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமையாக ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். உங்களுடைய ஜோதிட சம்பந்த ஏதாவது கேள்விகள், ஜோதிட பார்க்கணும் விரும்புகிற இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன் பாயிண்ட் ஜோதிடம் இலவசம். நீங்கள் உங்களுடைய பெயர், பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம், பிறந்த நேரத்தை தெரிந்து கொண்டு உங்களுக்கு கேள்வி என்னன்னு தெரிந்து கொண்டு நம்ம கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.